டென்மார்க் சென்றுள்ள பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்நாட்டு கல்வித்துறை அதிகாரிகளிடம் காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். டென்மார்க் நாட்டின் கல்வி திட்டங்களை அறிந்து கொள்வதற்காக அந்நாட்டிற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். டென்மார்க் நாட்டின் கல்வித்துறை இயக்குநரகம் சென்ற அவர் உயரதிகாரிகளை சந்தித்தார். இது தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டென்மார்க் நாட்டின் கல்வித்துறை இயக்குநர்களிடம் கலந்துரையாடும் வாய்ப்பு கிடைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது அந்நாட்டின் கல்வி வளர்ச்சி பற்றியும் அங்குள்ள வாய்ப்புகள் மற்றும் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும் டென்மார்க் அதிகாரிகள் எடுத்துரைத்ததாக தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் மாணவர்கள் சார்ந்த திட்டங்கள் குறித்து டென்மார்க் கல்வித்துறை அதிகாரிகளிடம் பெருமையாக எடுத்துரைத்ததாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மேலும் புதுமை பெண் திட்டத்தால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி சேர்க்கை அதிகரித்துள்ளது என்றும் உலகத்திற்கே முன்மாதிரியாக திகழும் முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டத்தின் செயல்முறைகள் குறித்தும் அவர்களிடம் விளக்கி யதா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.